என்ன இந்த இடம் விற்கணும் விற்கணும்னு நானே ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாங்க, வித்துட்டாங்களோ? காலையில இடிச்சிட்டு கிடக்கானுங்க.
ச்சே, நல்ல விவசாயம் நிலம் இப்படி போட்டு அடிச்சுட்டு கிடக்கானுவ. வீடு வீடு எதுவும் கட்ட போறானுங்களோ? சே சே, இங்க எப்படி வீட கட்டுவானுவ?
ஏனே இந்த இடத்த யாரும் வாங்கியிருக்காங்களா என்ன? வேலையெல்லாம் தடப்படல நடக்குது காலையில. யார் வாங்கியிருக்காங்க?
தெரியல தம்பி, யார் வாங்கியிருக்கா என்னன்னு தெரியல. ஆனா யாரும் வாங்கியிருக்காங்க போலன்னு. ஆனா 2-3 நாள் முன்னாடி வந்து அளந்துட்டுலாம் போனாவ. இப்பதான் புரியுது யாரும் வாங்கியிருக்காங்கன்ட்டு. யார் வாங்கியிருப்பான்னு தான் தெரியல.
சோ, எங்கிட்டு போனாலும் வந்துருவானா இவன் சொட்ட தலையன். நமக்குன்ட்டு வருவான் போல. நம்ம இருக்குதுன்னு தெரிஞ்சு வருவானா இல்ல தெரியாம வருவானான்ட்டு தெரியல. இவன் வேற நிக்கானே. இப்ப சட்டுன்ட்டு கிளம்புனாலும் இந்த தாத்தா எதுவும் சொல்லிடுவாரு. சரி, கண்டு காணாத மாதிரி நிப்போம்.
சேகரு பத்தியா, இந்த இடத்தான் சொன்னேன். எப்படி காத்தோட்டமா இருக்குது. இங்க எல்லாம் வீடு கட்டணும் ஏன் நல்லா இருக்கும். நமக்கு தான் வீடு இருக்க, பிளாட் வீடு மாதிரி கட்டணும் வாடகைக்கு. கீழே 4 மேல 4 8 வீடு ஆச்சா. ஒவ்வொரு வீடும் குறைஞ்சது ஒரு 3000 ரூபாய் வாடகை விட்டாலும் நமக்கு என்ன வரணும் வந்துரும்ல.
ஆமாப்பா, இப்போ பழைய வீடா இருந்தா கூட சொந்த வீடா இருந்தா கூட இருக்க மாட்டுக்காக. இந்த மாதிரி சொகுசு வீடைத்தான் எல்லாரும் எதிர்பார்க்காக. கண்டிப்பா கட்டுவோம்ப்பா. இருந்த இடத்துல சொலையா பணம் வந்துரும்ல.
தண்ணிக்கும் காத்தோட்டத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. என்னடா நல்லா இருக்குது. இன்னும் கூட கிடைச்சா கூட வாங்கி போடலான்னு பார்த்தா அவன் இப்படிதான் ஏன் அப்படின்ட்டான். சரி போகட்டும், கொஞ்சம் கூட கூட இருக்கக்கூடிய இடத்தையும் வாங்கிடுவோம்.
என்ன வேலாயுதம், இந்த இடத்த நீ தான் வாங்கியிருக்கியோ?
இவன் எங்கிட்ட இருந்து வந்தான்? எங்க பாரு வந்து வந்து நின்றுதான். சரி, இவன் முகத்திலேயே முழிக்கணும். இவன் வந்து நிக்கிறதும் ஒரு விதத்துல நல்லதுதான். நம்ம இடம் வாங்குறதெல்லாம் பார்த்து இவன் பொறாமப்பட வேணாம். நம்ம யாரு எப்பேற்பட்டவன் தெரிய வேணாம். ஆமாண்ணே, இந்த இடத்த நான் தான் வாங்கினேன். இந்த இடிச்சிட்டு இருக்காதுல்ல, இந்த வீடு கட்டலான்ட்டு நினைச்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். நானும் அதே கொஞ்ச நாள் இந்த இடத்த ஆளு வந்து பார்க்கதும் போகிறதுமா இருந்துச்சு. இந்த நேரத்து கூட யாரோ அளந்துட்டு போனாங்களே, திடீர்னு இடிக்காங்களான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாங்கினது நீ வாங்கியிருக்கியே. ஆமா, விவசாய நிலமா எங்க எப்படி வீடு கட்டுறதுக்கு?
கிறுக்கேன், அறமண்டையன், வழுக்க மண்டையன். எங்க வீடு கட்டணுன்ட்டு அறிவு இல்ல. பண திமிரு பிடிச்ச ஆடுதான் போல, பண திமிரு.
ஏனே என் பையனுக்கு எதுவும் பெரிய இடமா வசதியா உள்ள இடமா இருந்தா சொல்லு. என்ன பொண்ணு பாத்துட்டு இருக்கேன். இந்தா எனக்கு அப்புறம் என் சொத்து சொத்து எல்லாம் என் மகனுக்கு தானே. எவனாலும் நினைச்சுக்கிட்டான் நம்ம வீட்டுல பொண்ணு எடுத்தா இருக்கிற சொத்து பூரா ஆட்டையை போட்டுறான்ட்டு கனவு இருப்பானுவ. அதெல்லாம் நடக்குமா? இதெல்லாம் நான் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச துட்டு, அதுல வாங்கின இடங்க. இதெல்லாம் கண்டவனுக்கு தலையில அடிச்சு வைக்க முடியுமா? இந்தா என் வாரிசு அவனுக்கு தான் கொடுப்பேன். பொண்ணை கட்டிடுவோம், இருக்கிற இடத்தையும் வளைச்சு போடலான்னு கனா கண்டானுங்க. எங்க அதெல்லாம் கனவா தான் இருக்குமே, நெச வாழ்க்கையில அதெல்லாம் நடக்காது. எனக்கு ஒரு புள்ள செத்துட்டான்ட்டு என்னைக்கும் நினைச்சிட்டேன். இந்தா இவன் மட்டும்தான் என் மகன்.
சரிப்பா, அப்படியெல்லாம் பேசாத. சரி, என்ன செய்ய, வீடு பிடிக்கலன்ட்டா ஒதுங்கிடணும். அதை எதையும் பேசக்கூடாதுல்ல, அதெல்லாம் சின்ன பிள்ளை இல்ல.
என்ன சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு பேசிட்டு இருக்க? ஒழுங்கா இருந்த பிள்ளைய அதையும் இதையும் சொல்லி மனசை மாத்தி எங்க கூட கல்யாணத்துக்கு சம்மதிச்ச புள்ள நாளைக்கு கல்யாணம் அன்னைக்கு ரெடி போவோம்னு சொன்ன பிள்ளைய என்ன சொல்லி ஏமாத்தினாங்களோ தெரியல. அது ராத்திரி ராத்திரியா போயிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. அடுத்தவன் சொத்தை வளைச்சு போலான்ட்டு கனவு கண்டுட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது எப்பவுமே.
அப்பா சும்மா இருங்க, தேவையில்லாம பேசாதீங்க, பேசாம இருங்க. ஏனே எனக்கு மருமகன் ஆகினாலும் ஒரு தகுதி தராதரம் இருக்குது. எல்லாரும் என் மருமகன் ஆயிட முடியாது. பொண்ணை கிட்டதுனால அவன் என் மருமகன்ட்டு நான் இன்னைக்கும் ஏத்துக்க மாட்டேன். சரிண்ணே வாரேன். அடே எவன் கண்ணுல வந்து விடக்கூடாதுன்னு என்னமோ அவனே வந்து நின்னுட்டான். வீட்டுல போய் பெரிய திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி சுத்தி போடணும்டா, இல்ல நம்ம ஒரு மாசம் படுத்துக்கிடுவோம்.
சரவணா பத்தியா, அவன் உன்னைய தான் சொல்லிட்டு போறான். நல்ல பணம் கொழுப்பு வச்சுட்டு இவனுக்கு எங்கிட்டு இருந்தா திடீர்னு பிடிச்சிட்டு வந்துச்சோ தெரியல. இந்த ஊர்ல பாதி இடத்த வளைச்சு போட்டுட்டான். நீ கொஞ்சம் வருஷம் போயிட்டுன்னு வையேன், இந்த ஊரே இவன் பேர்ல எழுதி வாங்கிடுவான் போல இருக்குது.
புரியுதுனே புரியுது, என்னையத்தான் சொல்லுதான்ட்டு எனக்கு நல்லாவே புரியுது. இவன் முதல்ல முழிக்கவே கூடாதுன்ட்டு இருந்தேன். ச்சே, இவன் வாங்கியிருப்பான்னு தெரிஞ்சா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேனே. என்ன செய்ய, அவன் என்னைய குச்சி பேசிட்டு போறான். ஏனே உங்களுக்கு தெரியும்ல, எங்க சொத்துல பாதி ஆட்டையை போட்டது யாரா இருக்கும்? உங்களுக்கு இது உங்களுக்கு இல்ல ஊருக்கே தெரியும்.
சரி தம்பி விடு, அவன் கம்புட்டு தான் வயசு ஆயிருக்கே தவிர புத்தி எதுவும் இல்ல. பணம் நிறைய இருக்கனால புத்தி பேதலிச்சு திரியுதான். எப்பவும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. மனுஷ வாழ்க்கையே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. அதை புரிஞ்சு யாருனாலும் வாழணும். என்ன செய்ய, சரி விடுப்பா, நீ எதுவும் வருத்தப்படாத.
வருத்தப்பட என்னனே, இவன் குணம் இப்படின்ட்டு எனக்கு தெரியும்ல, அதனால இவனை என்ன நினைச்சேன் வருத்தப்பட மாட்டேன். சரிண்ணே வாரேன்.
சரிப்பா சரி. துளசி இப்ப எப்படி இருக்கு உடம்புக்கு? இல்ல டாக்டர், தலை சுத்து கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் நின்னாச்சுன்னா கொஞ்சம் தலை சுத்தினாப்புல தான் இருக்குது. மற்றபடி பரவாயில்ல. சாப்பிடன்ட்டுலாம் தோணவே மாட்டேங்கி. சாப்பாடை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது. <laughs> இது யூஸ்வலா எல்லாருக்கும் இருக்கிறதாம்மா. சாப்பாடை பார்த்தா வாமிட் வருது, அதுக்காக சாப்பிடாம இருக்கக்கூடாது. என்ன, சாப்பாடு கண்டிப்பா எடுத்துக்கணும். சாப்பிட்டுட்டு கூட நீ வாமிட் எடுத்துக்கிங்க. ஏன்னா நீ சாப்பிட்ற ஒரு பருக்கையாவது உன்னோட குழந்தைக்கு கண்டிப்பா போகும். என்ன, அதனால கண்டிப்பா சாப்பிடணும். கொஞ்சம் இப்போதைக்கு வாக்கிங்லாம் வேணாம், நல்ல ஹெல்தி ஃபுட்டு சாப்பிடுங்க. அப்புறம் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ், காய்கறிகள், சுகர் கூட அந்த அளவு எடுக்காதீங்க. ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் மேக்ஸிமம் கட் பண்ணி சாப்பிடுங்க. ஆ சரிங்க டாக்டர். மாசம் மாசம் செக்கப் கண்டிப்பா வந்துருங்க, ஓகேவா?
சொல்லுங்க டாக்டர். அவ கேட்கவே மாட்டா, படுக்கவும் மாட்டா. சிலவங்க மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. உடம்பு என்னைக்காவது முடியாம இருந்தா மட்டும்தான் ரெஸ்ட் எடுப்பா. மத்தபடி எப்பவும் வேலை பார்த்துக்கிட்டு இல்ல ஏதாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க.
<laughs> வேலை பார்க்கறது தப்பே இல்லை. என்ன ஒண்ணு, இந்த தலை சுத்து இருக்கு, அதனாலதான் கொஞ்சம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு 2 மந்த் நீங்க வேலை தான் பார்க்க வேணாம், அதுக்கப்புறம் தாராளமா வேலை பாருங்க. <laughs> நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி வீட்டு வேலை செஞ்சுதான் நார்மல் டெலிவரி ஆச்சு. இப்போ குழந்தை உண்டானாலே எல்லாரும் பெட் ரெஸ்ட் எடுக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் வழக்கமா போச்சு. <laughs> அதனால மேக்ஸிமம் சிசேரியன்ஸ் இருக்குது. சுகர் கண்டென்ட் ஓவரா எடுக்காதீங்க. நாள் போக போக நிறைய யோகா எக்ஸசைஸும் பண்ணணும். அது இங்கேயே சொல்லி கொடுப்பாங்க நர்ஸ். சரிங்க டாக்டர், thank you doctor.
அப்ப நாங்க வரேன் டாக்டர்.
என்ன இவர் ஃபோன் போடுறேனாரு, நிச்சயதார்த்த புடவை எடுக்க போறேனாங்க, கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. ஃபோன் போடலான்னா அத்தை எதுவும் நின்னாங்கன்னா எதுவும் நினைக்க கூடாதே. என்ன கலர்ல எடுப்பாரு? போகணும்னு கேட்டா நம்ம ஒரு கலர் சொல்லலாம். சரி பாப்போம், ஃபோன் போடுறாரான்னு பாப்போம். இல்ல நம்ம ஒரு மிஸ்டு கால் கொடுக்கலாம். <laughs> பார்த்துட்டாவது கூப்பிடுவார்ல. கண்டிப்பா மஞ்சுக்கு சொல்லணும். பொன்னிக்கு இப்ப சொல்லவா வேணாமா? சரி இப்ப வேணாம், நிச்சயதார்த்தம் தானே, கல்யாணத்துக்கு கண்டிப்பா பொண்ணு இன்வைட் பண்ணணும். <laughs> அவளால தானே நமக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையே கிடைச்சது. வேற வேற நமக்குன்னு யாரு இருக்காங்க? நமக்குன்னு சொந்தம்னு இல்ல, ஃப்ரெண்ட்ஸ்னா இந்த ரெண்டு பேர் தான். இவங்களுக்கு மட்டும் சொன்னா போதும், மீதியெல்லாம் அப்பா பார்த்துப்பாரு. சரி துணியை துவைப்போம். இப்படியே இருந்துட்டா நீ சித்தி வந்து ஆடிடும் நம்மகிட்ட.
என்ன பவி துணி துவைக்க உட்காந்துருக்க? நிச்சயதார்த்தம் நாளைக்கு இருக்குது, துணி துவைச்சிட்டு கிடக்குத, அதெல்லாம் அவ பாத்துட்டு வா. பேசாட்டி எந்தி இம்புட்டுனா வேலை செஞ்சது போதாது, இனியாவது கொஞ்ச நாள் இருக்க போற வீட்டுல ரெஸ்ட் எடு.
இல்லப்பா அதனால என்ன இருக்கு, பரவாயில்ல, கொஞ்சம் துணி தானப்பா இருக்குது. இந்த ஊற வச்சுட்டேன், நான் சோப் போட்டு அலசுனா முடிஞ்சு போச்சு வேலை.
ஏமா நீ முத எந்திரிமா, இம்புட்டுனா வேலை பார்த்தது காணாது, இனி பேசாட்டு ரெஸ்ட் எடு. எந்தி நீ முதல்ல. ஏ சுதா, என்ன சுதா, அந்த பிள்ளை எம்புட்டு நாள் மாடா வேலை வாங்கினது போதாது, நீ இருக்கிறது அவ ஒரு வாரமோ 10 நாளோ, அத அவ சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே, சும்மா அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு அவளை வேலை ஏவாத. என்ன எம்புட்டு துணியை கொடுத்துருக்க, உனக்கு அப்பப்போ கசக்கி போட்டாதான் என்ன?
ஏன் வேலை செஞ்சா என்ன தப்பு? நாளைக்கே ஒன்னும் கல்யாணம் இல்லையே, நிச்சயம் தானே. அப்படி இருந்தாலும் வேலை செய்யல என்ன தப்பு? அங்க போய் என்ன இவ மாமியாரு சேர போட்டு இடிமா அப்படின்ட்டு இருத்தவா போறா? வேலை செய்யதான் அங்கேயும் போக போறா. நானும் பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓரத்தம் போயிட்டு இருக்கியே. வேலை செய்யாம இவ்வளவு இங்கிருந்து பாத்துக்கிட்டே இருன்னு சொல்லணுமோ? அதெல்லாம் செய்யட்டு, எந்த குறையும் இல்ல. வேலை செஞ்சு பழகுனாதான் போற இடத்துல மடிக்காம சலிக்காம வேலை செய்யலாம்.
உன் புத்தி இருக்குதே, கொஞ்சமாவது மனசாட்சியோடி நட. பாவம், இம்புட்டுனால்தான் அதை செய் இதை செய்யின்னு அவளை சக்கையா புளிஞ்சு எடுத்துட்ட. இன்னுமாவது கொஞ்சம் சாப்பிட்டு எடுத்து அவ தெம்பா இருக்கட்டுமே, ஒரு இடத்துக்கு போற பிள்ளை இல்ல.
எனக்கு வேணும், இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். மனசாட்சியோடு இருக்கிறதுனால தான் இருக்கிற வீட்டை கொண்டு பணையம் வைக்க போறதுக்கும் பேசாம இருந்தேன். இன்னொருத்தினா ஆடு ஆடுன்னு ஆடிப்புடுவா, எனக்கு சொந்தமாகக்கூடிய வீட அவளுக்கு கொடுத்தீங்களா, அவளுக்கு எழுதி வச்சீங்களா அப்படின்ட்டு. மனசாட்சிங்கிறது ஒண்ணு இருக்கிறதுனாலதான் வாயை மூட்டு கப்பு சிப்புன்ட்டு இருக்கேன். நீங்களும் பேசாம இருந்தா உங்களுக்கு நல்லது, இல்ல ஆடி போடுவேன் ஆடி. என்னடி உன் அப்பனை பேச விட்டு பாத்துட்டு இருக்கியாக்கும்? அப்பா நான் வேலை செய்தேன், இதுல என்ன இருக்குதுன்னு பேச மாட்டேன். என்ன கல்யாணம் கழிஞ்சா இன்னொரு வீட்டுக்கு போறேன்ட்டு திமுறா?
இல்ல சித்தி, நான் அப்பாட்ட சொல்லதான் செஞ்சேன். அப்பாதான்.
அவளை ஏன் அதட்டுத? நான் தானே அவளை சொன்னேன். எப்பா இந்த புள்ள இங்க இருந்து போனாதான் நிம்மதி, அதுவும் அங்க போய் நிம்மதியா சந்தோஷமா ஒரு வேளை கஞ்சி குடிக்கும்.
என்ன நானும் பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப வாய் ஓரத்தான் போயிட்டு இருக்கு. என்னமோ நான் அவளை கொடுமைப்படுத்த மாதிரியும். என்ன சாப்பிடாம இருக்காளா? 3 வேளை நல்லா 3 வேளை 3 தட்டு சோறு சாப்பிட தானே செய்தா. துணிமணி கொடுக்காம இருக்கனா என்ன அவளுக்கு இங்க குறைவு? சாப்பிட சாப்பிடுக்கு கொஞ்சமாவது வேலை செய்யணும், அப்பந்தான் உடம்புல சாப்பிட்டது கூட செமிக்கும். சும்மா பொம்மையாட்டம் அங்கிட்டு இங்கிட்டு நடந்தா சின்ன வயசு தானே, செய்யட்டு.
என்ன செய்ய, தலையெழுத்து பியாயில நான் கட்டியிருக்கேன்.
சரிங்கப்பா, எனக்காக சண்டை போடாதீங்க. இது எப்போ உள்ள வேலை தானப்பா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க சித்தி, நீங்க போங்க சித்தி. நான் துணி துவச்சு சமையல் பண்ணிடுறேன்.
அந்த இது இருக்கட்டு, துணியை பூரா சோப்போட்ட காய போட்டுக்கிட்டு சமையல் வேலையை பாரு. என்ன நான் இப்ப வாரேன்.
இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்களாம். அந்த கதையெல்லாம் இருக்குது.
என்ன செய்ய பவி, இவள்கிட்ட எல்லாம் பேச முடியுமா? இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமானு எனக்கு புரியல. சரிம்மா, பாத்துக்க. என்ன என்ன செய்ய, இங்க இருக்கிறத உனக்கு இப்படிதான் தலையெழுத்து போல. அங்க போயாவது நீ நல்லா இருமா, எனக்கு அதான் வேணும்.
அப்பா, இன்னைக்கு நிச்சய புடவை எடுக்க போறேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு எதுவும் ஃபோன் போட்டாரா?
ஆமாம்மா, மாப்பிள்ள காலையில எனக்கு போன் போட்டாரு. நிச்சயதார்த்த புடவை எடுக்க போறோம் அப்படின்ட்டு வாரீங்களான்னு கூப்பிட்டாரு. நான் இல்ல நீங்க எடுத்துட்டு வாங்கன்ட்டேன்.
ஆமாப்பா, என்னையும் கூப்பிட்டாரு. நான் வரலன்ட்டேன். அத்தைக்கு பிடிக்காது இதெல்லாம்.
ஆமாமா, அதுவும் ஒரு பேய் தான். என்ன செய்ய, ஒரு பேய்கிட்ட இருந்து இன்னொரு பேய்கிட்ட போய் சேர்ந்த கதையா இருக்குது உன் வாழ்க்கை. சரி, பார்த்து எடுத்து பக்குவமா நடந்துக்க. மாப்பிள்ளை பையன் ஒன்னும் தங்கமானவரா இருக்காரு, அது ஒன்னும் மனசுக்கு ஆறுதல்.
சரிங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க. காப்பி எதுவும் குடிக்கீங்களாப்பா?
இல்லம்மா வேணாம், கொஞ்சம் முன்னாடி தானே குடிச்சேன். சரி பாத்துக்க, அப்பப்ப வேலை செஞ்சுட்டு ஏதாவது சாப்பிடு. முட்டையெல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கா, அவிச்சதும் சாப்பிடு. ஏதாவது சாப்பிட வேணா கூட சொல்லு, அப்பா வாங்கிட்டு வரேன். என்ன?
சரிங்கப்பா. அப்பா, மஞ்சுக்கு வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லிருங்க நிச்சயத்துக்கு.
சரிம்மா, மஞ்சு வீட்டுல வேற வீட்டுல எதுவும் சொல்லணுமா?
இல்லப்பா, எனக்கு மஞ்சு தான் ஃப்ரெண்டு, அவள்கிட்ட மட்டும் இப்போதைக்கு சொன்னா போதும்.
சரிம்மா, நானும் அந்த பேய் இப்ப வந்ததுக்கு அப்புறம் போய் அஞ்சாறு வீடு போய் சொல்லணும். இந்தா மண்டபத்துல இதெல்லாம் கெட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு கெட்டினானுங்களோ என்னவோ தெரியல, அதெல்லாம் போய் பார்க்கணும். நிறைய வேலை கிடக்குது, இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்குது. எல்லாம் நம்மளால பார்க்க முடியாதுல்லம்மா, அதான் எல்லாம் காசை கொடுத்துட்டேன், இல்ல நீங்களே பாத்துக்கிடுங்கன்ட்டு. நான் ஒத்தாளா என்ன செய்ய முடியும் சொல்லு.
சரிங்கப்பா, உடம்பையும் பாத்துக்கிடுங்கப்பா.
சரிம்மா, அப்ப நான் வாரேன், பாத்துட்டு இது என்ன.